ம் பொண்ணு பார்க்க லட்சணமாவே இருக்கிறா. சரி சொல்லுங்க, பொண்ணுக்கு என்ன போடுவீங்க?
எனக்கு இருக்கிறதே ஒத்த புள்ள தானே, நான் வேற யாருக்கு எடுத்து போய் கொட்டி கொடுக்க போறேன்? எல்லாம் அவளுக்கு தான்.
ம் அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம். ஆமா, மாப்பிள்ளைக்கு என்ன போடுவீங்க?
ம் தலையில கல்லை தூக்கி போடுவோம்.
அண்ணி என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ம் தமிழ்ல தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் புரியலையா உனக்கு?
அப்பப்பப்பா, பொண்ணு சரியான திமிர் பிடிச்சவ போல இருக்குதே. வார்த்தைக்கு வார்த்தை ஏத்துக்கிட்டு என்ன எதிர்த்து பேசுறா?
ஐயோ அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. தாய் இல்லாம வளர்ந்த புள்ள, கூட பிறந்தவங்க யாரும் இல்ல. அதான் கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். போக போக எல்லாம் சரியா போயிடும்.
அம்மா கொஞ்சம் அடக்கி வாசி, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குது.
டேய் நீ ஒருத்த சும்மா இருடா. சரி சரி விடுங்க. ஆமா என்னம்மா படிச்சிருக்கிற நீ?
ம் ஏழாம் கிளாஸ்.
ம் சரி சரி, வீட்டுக்கு வந்து எங்களெல்லாம் பார்த்துக்க தானே போற. நீ என்ன கலெக்டர் உத்தியோகத்துக்கா போக போற? ஏழாம் கிளாஸ் படிச்சா என்ன, பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். சரி சரி, அது பரவாயில்ல எனக்கு. அண்ணே என்னென்ன சொத்து வருதுன்னு அம்மா என்ன உனக்கு ஏழாம் கிளாஸ் படிச்ச பொண்ணை கட்டி வைக்கலான்னு பாக்குதா?
ஆமா ஆமா, ஏழாம் கிளாஸ் இல்ல மூணாம் கிளாஸ் படிச்சாலும் எனக்கு பொண்ணு அமைஞ்சா போதும். நீ கொஞ்சம் வாய் மூடுதாயே. ஏதோ அம்மாவே இப்பதான் அமைதியா இருக்குது, நீ அதுக்குள்ள ஆரம்பிச்சுக்காத. இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்குது. இதுல நீ வேற சும்மா இரு கொஞ்ச நேரம்.
ம்ம். எனக்கு என்ன, நீ தான் ஆசைப்பட போற, எனக்கு என்ன வந்தது?